கொடைக்கானலில் முடவாட்டுக்கால் வாங்கிட்டு வந்தோம். பார்க்க ஆட்டுக்கால் மாதிரியே தான் இருக்கும். இது நாலாயிரம் வியாதிக்கு தீர்வு கொடுக்குமா? ஆனால் அந்த நாலாயிரம் வியாதி என்னன்னு தான் தெரியல. ஆனால் குறிப்பாக பார்த்தா மூட்டு வலி, உடம்பு தெம்பாக இருக்குது, எலும்பு பலம், பீரியட்ஸ் டைமில் வர வலி குறைய, இந்த மாதிரி நிறைய நன்மைகள் இருக்குது. புதுசாக இருந்துச்சு அப்படின்னா அந்த தோல் சீவி எடுக்க ஈஸியாக இருக்குது. ஒரு நாலஞ்சு நாள் ஆனதுக்கப்புறம் கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற போட்டு அதுக்கப்புறம் தோல் எல்லாத்தையுமே சீவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுடணும். நம்ம கையோட அளவு ஒரு ஜான் இருக்குது இல்லையா, அந்த அளவு ஒரு கால், அதே மாதிரி ரெண்டு கால் எடுத்திருக்கோம். அந்த அளவு காலுக்கு அஞ்சாறு சின்ன வெங்காயம், நாலஞ்சு பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி, மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், கொஞ்சம் அதிகமாக மிளகுத்தூள், உப்பு எல்லாத்தையும் மிக்சி ஜார்லேயே சேர்த்துட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிடணும். இந்த அளவுக்கு ஒரு லிட்டர் தண்ணி தண்ணி தாராளமாக வச்சுக்கோங்க. பாத்திரமும் பெருசாக எடுத்துக்கோங்க. ஏன்னா கொதிச்சா பொங்கி வருது. குறைஞ்சது அரை மணி நேரம், அதிகபட்சம் ஒரு மணி நேரம் கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சா தான் நம்ம எதுக்காக குடிக்கிறோமோ அதோட சத்து நமக்கு கிடைக்கும். நல்லா கொதிச்சு இந்த மாதிரி கம்மியானதுக்கு அப்புறமா ஒரு ஸ்ட்ரைனரில் வடிகட்டிடணும். இதை வடிகட்டி தான் குடிக்கணும், அப்படியே சாப்பிடக்கூடாது. நாங்களும் யூடியூப் பார்த்து தான் செஞ்சோம். டேஸ்ட்டு நான்வெஜ் சூப்பு மாதிரியே செம்ம சூப்பராக இருந்துச்சு, மருந்து மாதிரிலாம் இல்லை. கடைசியாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு டேஸ்ட்டுக்காக அரை டீஸ்பூன் நெய் வேணும்னா சேர்க்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு நாள் குடித்தாலும் நமக்கு ரிசல்ட் தெரியாது. உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா அட்லீஸ்ட் வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாளாவது குடிச்சு பாருங்கள். நாங்கள் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து அஞ்சாறு தடவை செஞ்சு குடிக்கும்போதே புவா டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி நமக்காக ஒரு எஃபர்ட் போடுறதே ஒரு தெம்பு கொடுக்கும். கரெக்டானு சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு ஷார்ட்ஸில் நம்ம பார்க்கலாமா?